Hello viewers, welcome to Deeps Mathematics 23. So இந்த வீடியோவில் புது சிலபஸ், அதாவது group4 and group2க்கு வந்து 2025 படி புது சிலபஸில் தமிழ் வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய unit 1ல் லாஸ்ட் இரண்டு தலைப்புகள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ unit 1ல் லாஸ்ட் இரண்டு தலைப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றுப்பிழை எழுத்துப்பிழைங்கிறது ஒன்று, இன்னொன்று இரண்டு வினைகளை பொறுத்து நம்ம பொருள் வந்து தரக்கூடியது. ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒற்றுப்பிழை எழுத்துப்பிழை அப்படின்னா என்னங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஒற்றுப்பிழைனா ஒன்றுமே இல்லைங்க. ஒற்று அப்படின்னா என்ன சொல்லுவோம்? அந்த 18 மெய்யெழுத்து இருக்குது இல்லைங்களா, அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஒற்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மெய்யெழுத்து இங்கே வருமா வராதா, இந்த இடத்துல மெய்யெழுத்து போடலாமா வேணாமா, இந்த மாதிரி வந்து நம்ம யோசித்து பண்ணக்கூடிய விஷயந்தான் ஒற்றுப்பிழை. இதே எழுத்து பிழைனா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணாமல் எழுதுவோம் இல்லைங்களா, இல்லை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான் என்னது எழுத்துப்பிழை, அவ்வளோதான். சரி, இப்போ வந்து பாருங்களேன், ஒற்றுப்பிழைகள் மேக்ஸிமம் வந்து நம்ம இந்த சந்திப்பிழை டாபிக் படிக்கும்போதே பார்த்தாச்சு. இருந்தாலும் அங்கங்கே இருக்கக்கூடிய ஒற்றுப்பிழைகளை இப்போ நான் உங்களுக்கு டீச் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுப்பிழை எல்லாமே நமக்கு பழைய சமச்சீர் புத்தகத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், கடமையை செய் பலனை கேள். ஸோ இங்கே கடமையை செய் அப்படின்னு இருக்கா, இந்த கடமையை அப்படிங்கிறது என்னதுங்க, ஐ அப்படிங்கிற ஒலி வருது இல்லைங்களா? அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சுனாலே அங்கே என்ன வரும்னு படிச்சிருக்கோம், ஒரு வல்லின எழுத்து மிகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸோ வல்லின எழுத்துனா 4 மெய் எழுத்து தானங்க வரும், அது எப்படிங்க 18க்கும் பொருந்தும்னா உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும், கடமையை செய் அப்படின்றதுக்கு இச்சு வரும். அடுத்து பலனை கேள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல என்ன வரணும், ஈக்கு வரணும், அவ்வளோதான். அப்படியே உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னாலும் அந்த நையில் வந்து என்ன வந்திருக்கு, சாரி ரெண்டு சொல்லி நை தானே, நையில் என்ன வந்திருக்கு, ஐ அப்படிங்கிற ஒரு உருபு வந்து வெளிப்படையாக வந்திருக்கனால அங்கே இக் அப்படிங்கிற வல்லின மெய் எழுத்து மிகுந்து வந்திருக்கு. அடுத்து இங்கே பாருங்கள், மரப்பொருள்கள், இந்த இடத்துல இப்பு வந்து வரும். அடுத்து மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும், இந்த இடத்துல என்ன வரணும், இக்கு வந்து வரணும். நான்காம் வேற்றுமை வந்து வெளிப்படையாக வந்தால் அங்கே என்ன வரும், வல்லினம் மிகும். அடுத்தது திரைப்படம் அப்படிங்கிறதுல அந்த திரைக்கு பக்கத்தில் என்ன வரணும், இப்பு, திரைப்படம் காண வருக, அவ்வளோதான். இதுதான் என்னதுங்க, ஒற்றுப்பிழையை சரி செய்கிறது. புரிஞ்சுதா? சரி, அடுத்து வந்தோன்னா இங்கே வந்து பாருங்கள், சரியான ஒற்றை எழுத்துக்களை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. புகை உடல் நலத்திற்கு கேடு. இந்த கூங்கிற வரதுக்கு பின்னாடி என்ன வரணும், இங்கே இக்கு வந்து வரணும். ஏன்னா இந்த கேடுங்கிறது வந்து காவரிசையை சேர்ந்தது, அப்போ தான் காவரிசையை சேர்ந்த ஒற்று தானே முன்னாடி வரணும். சரி, அடுத்து மரம் வளர்ப்போம் மழையை பெறுவோம், இப்பு வரணும். என்ன வரணும், இப்பு. அடுத்து நெகிழிப்பையை புறக்கணிப்போம், அப்போ நெகிழிப்பையை புறக்கணிப்போம், இப்பு வரணும். அடுத்து இறைவனை தொழுவோம், இத்து வரணும். இயற்கை உரமே வேளாண்மைக்கு சிறந்த உரம், இச்சு வரணும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதுதான் என்னது, ஒற்றுப்பிழையை எடுத்து எழுதுறது. ஸோ இங்கே நமக்கு கொடுத்துருந்தாங்க, அதில் இருந்ததை நம்ம எடுத்து செலக்ட் பண்ணி எழுதியாச்சு. அடுத்து வந்து பாருங்கள், உரிய ஒற்றுகளை எடுத்து எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வியை கற்போம். ஸோ இங்கே என்ன இருக்குது, காவரிசை இருக்கனால இதுக்கு முன்னாடி என்ன வரணும், இக்கு வரணும். அடுத்து தாயை போற்றுவோம், இது பாவரிசையோடது, அப்போ இங்கே இப்பு வரணும். நல்லதை செய்வோம், இங்கே சாவரிசையோடது, அப்போ இங்கே என்ன வரணும், இச்சு வரணும், அவ்வளோதான். கல்வியை கற்போம், தாயை போற்றுவோம், நல்லதை செய்வோம், அவ்வளோதான். முடிஞ்சுதா? சரி, அடுத்து வந்தோம் அப்படின்னா ஸோ பாடலை பிரித்து படி, இது வந்து பிழையாக இருக்குது. அடுத்து கொடுத்துருக்கிறது திருத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாடலை பிரித்து படி, இங்கே ஒரு இப்பு, இங்கே ஒரு இப்பு, அவ்வளோதான். பாடலை பிரித்து படி, அவ்வளோதான், முடிஞ்சுதுங்களா? சரி, அடுத்து வருவோம். ஸோ இங்கே வந்து உரிய எழுத்துக்களை நிரப்பி பழமொழிகளை உருவாக்குக அப்படின்னு இருக்காங்க. இது ஆக்சுவலாக இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பழமொழி. இந்த ரெண்டு இடத்துல எந்த எழுத்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறத போட சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எழுத்துப்பிழை அப்படிங்கிற தலைப்பின் கீழேயும் நமக்கு வரும். இன்னொன்று மயங்கொலி இருக்கு இல்லைங்களா, அந்த தலைப்பின் கீழேயும் நமக்கு வரும். சரி, இப்போ இங்கே என்ன வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரா வரணும், இந்த இடத்துல ரூ வரணும். சரிங்களா? சாரி இங்கேயும் வந்து ரா தான் வரும். ஓகேங்களா? ஸோ இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கும் சிறகு. ஓகேவா? சரி, அடுத்தது பாருங்கள். இங்கே வந்து எறும்புக்கு தெரியாதா கரும்பு, சாரி எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை. ஓகேங்களா? தெரியாதான்னு மாற்றி வச்சிட்டேன். எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை. அடுத்து அரண்மனைக்கு எந்த ரா வரும்? சின்ன ரா. அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். ஓகேங்களா? அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். ஸோ எந்த இடத்துல எந்த ரா வரணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம கரெக்டாக போட்டால் போதுமானது. ஓகேங்களா? சரி, இங்கே வந்து பாருங்களேன். பின்வரும் பத்தியில் உள்ள பிழைகளை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை இந்த இடத்துல என்ன வரணும்? ஒரு வேலைன்னு சொல்லிட்டு இந்த லை வரணும். இன்று மாலை, மாலைங்கிறதுக்கு எந்த லைங்க வரணும்? இந்த லை வரணும். மழை பெய்யலாம், ரெயின், அதுக்கு எந்த லை வரணும்? இந்த லை வரணும். சரியா? எவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அப்படியானால் நான் கேட்டதை, கேட்டதைக்கு இந்த தாய்யா வரணும். கேட்டதை நீ வாங்கி வர முடியாது. வாங்கி வர அப்படிங்கிறதுக்கு எந்த ராங்க? சின்னரா வரணும். எனவே அறுசுவை விருந்து இன்றுக்கு இந்த ரூவா வரணும். எந்த ரூ வரணும்? இன்று. ஓகேவா? நடைபெறுமா நடைபெறாதா என உறுதியாக, இந்த ரூ வரக்கூடாது, உறுதியாகக்கு இந்த ரூ வரணும். ஓகேங்களா? சொல்ல முடியாது, அவ்வளோதான். இந்த பிழை எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் புக்கில் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்தோன்னா கீழுள்ள தொடர்களில் காணும் பிழைகளை திருத்தி எழுதுக. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். பேருந்து நிறுத்தும் இடத்தில் பள்ளிக்கூடம் இருக்கிறது. ஸோ பேருந்து ஓகே, இந்த நிறுத்தும் இடத்துல இந்த ரூ வரக்கூடாது, இந்த ரூ வரணும். பள்ளிக்கூடம் எந்த இல்லும் எந்த லீயும் வரணும்? பள்ளிக்கு இதுதான் வரணும். சரிங்களா? அடுத்து இருக்கிறது, ஓகே கரெக்டாக. அடுத்து செகண்ட் ஒன் வந்து பாருங்கள். இன்றும் நம் நாட்டில் பெருவாரியான மக்கள் உள்ளார்களே. இன்றும் நம் நாட்டில் ஓகே, இந்த பெருவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ரூ வரணும். சரிங்களா? மக்களுக்கு எந்த ஈல் வரணும்? இந்த ஈல் வரணும். உள்ளார்களே இந்த லே வரணும். ஓகேவா? அவ்வளோதான். இந்த கரெக்ஷன் எல்லாமே நீங்களும் என்ன பண்ணணும்? படித்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஏரிகளில் மழைநீர் சேமித்தால் கிணறுகளில் நீர் வற்றாது. ஏரிக்கு எந்த ரீ வரணும்? சின்ன ரீ வந்து வரணும். ஏரிகளில் மழை நீர் எந்த லை வரணும்? இந்த லை வந்து வரணும். சேமித்தால் சேமித்தாலுக்கு எந்த இல் வரணும்? குண்டு இல் வந்து வரணும். அடுத்து கிணறுக்கு பெரிய ரூ வரணும். நீர் வற்றாது. சரி, அடுத்தது ஆலமரத்தின் விழுதினை பாம்பென்று குரங்கு அஞ்சியது. ஆலமரத்துக்கு குண்டுலா வரணும், விழுதுக்கு இந்த சிறப்புலாவோட லூ வரணும், பாம்பென்று குரங்குக்கு சின்னரா வந்து நமக்கு வரணும். அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது கொஞ்சம் வெந்நி வைத்து தந்தால் எண்ணெய் தேய்த்து கொள்வேன். ஸோ கொஞ்சம் வெந்நி இப்படி வரக்கூடாது, வெந்நீர் எப்படி வரணும்? இப்படி தான் வரணும். ஓகேங்களா? வெந்நீர் வைத்து தந்தால் எண்ணெய், இந்த எண்ணெய் கிடையாதுங்க, தேங்காய் எண்ணெய் அந்த எண்ணெய் சொல்கிறோம் இல்லைங்களா, ஆயில், அந்த எண்ணெய். ஓகேங்களா? எண்ணெய் தேய்த்து கொள்வேன், இந்த கொள் கிடையாது, இந்த இல். ஓகேங்களா? கொள்வேன்னா அது என்னது? கொள்ளுறது. நான் தேய்ச்சி கொள்ளுவேனே அப்படின்னா அதுக்கு இந்த இல்லு தான் வரணும். ஓகேங்களா? சரி, இது வந்து பழைய 11th standard தமிழ். சரிங்களா? ஓல்டு சமச்சீரோட 11ஆம் வகுப்பு பொது தமிழ். அடுத்தது கடைசி தலைப்பு யூனிட் 1ல் இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு. நமக்கு ஒரே ஒரு இடத்துல மட்டும்தாங்க இது இருக்குது. 9ஆம் வகுப்பில் இந்த ஒரே ஒரு பேஜில் மட்டும்தான் நமக்கு இடம்பெற்றிருக்கு. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வந்து பாருங்களேன், இங்கே எக்ஸாம்பிள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? விரிந்தது விரித்ததுன்னு இருக்கா? ஸோ மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. ஸோ அந்த விரிந்ததுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அதுவே விரிஞ்சுக்குச்சு. அடுத்து வந்து விரித்தது அப்படிங்கிறது மயில் தோகையை விரித்தது. மழை பெஞ்சனால பூவோட இதழ் விரித்தன, மயில் தோகை விரித்தது, அவ்வளோதான். ஸோ இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு வினைகள் அமைத்து எழுதுறது ஒரு ரெண்டு டைப் ஆஃப் கேட்பாங்க. சரியா? ஸோ அதில் ஒரு டைப் என்னங்கிறது நான் ப்ரீவியஸ் கொஷினில் காட்டுறேன். இன்னொரு டைப் வந்து இந்த மாதிரி தான். இப்போ விரிந்தது விரித்ததுன்னா என்ன அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்கு நமக்கு என்ன தெரியணும்? இதோட பொருள் வந்து தெரிஞ்சால் போதுமானது. இப்போ குவிந்து குவித்து அப்படின்னா இப்போ வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு வந்தனால மணல் வந்து நல்லா குவிஞ்சு போச்சு, குவிந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குவித்து அப்படின்னா மார்க்கெட்டில் நிறையா குப்பை சேர்ந்தனால வந்து குவிச்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம குவித்துன்னு சொல்லலாம். அந்த பெண்மணி குவித்து வைத்து விட்டு சென்றார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? சேர்ந்து சேர்த்து அப்படின்னா இது எப்படி நம்ம சொல்லலாம்னா, கையில் காசு சேர்ந்தது, அதை கொண்டு போய் நாங்கள் ஒரு சிறிய என்ன சொல்லலாம்னா ஒரு சிறு சேமிப்பில் சேர்த்து வச்சோம் அப்படின்னு சொல்லலாம். கையில் காசு சேர்ந்ததை சிறு சேமிப்பில் சேர்த்து வச்சோம். அப்போ சேர்ந்து சேர்த்து, புரியுதுங்களா? அடுத்து பணிந்து பணித்துனா, பணிந்துங்கிறது நம்மளாக வந்து பெரியவங்களுக்காக பணிந்துடுறது. இது டீச்சர்ஸ் வந்து கட்டளையிட்டு பணிய வைக்கிறது. ஓகேங்களா? பணிந்து அப்படின்னா நம்மளாக வந்து பணிந்து செல்றது. பணித்து அப்படின்னா அவங்க மற்றவங்க நம்மளை கட்டளையிட்டு பணித்து நடக்க செய்கிறது. ஓகேங்களா? பொருந்து பொறுத்து, இது பொருந்துங்கிறது பொருந்திச்செல், அது கூட நீ ஃபிட் ஆயிக்கோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? பொருந்திச்செல் அந்த இது. பொறுத்து அப்படின்னா இப்போ இந்த பொறுத்துக அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது அது கூட மேட்ச் பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இது. அடுத்து மாறு மாற்று அப்படின்னா மாறு அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறது, மாற்றுங்கிறது மற்றவனை மாற்றி விடுப்பா, நீயும் மாறு அவனையும் மாற்று அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. மாறு அப்படிங்கிறது நீ மாறு, மாற்றுங்கிறது அவனையும் கொஞ்சம் மாற்றி விடு அப்படிங்கிறது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ப்ரீவியஸாக கொஷினும் நான் காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்களேன், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கல்வியின் சிறப்பை டேஸ் மாணவன் சக மாணவர்களுக்கு டேஸ் சென்றான். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினை தான், ஏதோ ஒரு செயல் தான். அப்போ கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன தெரியுது நமக்கு? உணர்ந்த உணர்த்தி இது ரெண்டுமே வந்து செயல் தான். இது கரெக்டாக எந்த இடத்துல ஃபிட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து பொருத்தி சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு டைப் நமக்கு கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? அதே போல் தான் கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். இந்த மாதிரி வந்து கரெக்டாக எந்த இடத்துல வருமோ அந்த இடத்த நம்ம பார்த்து சூஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதே போல் கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. இது எல்லாமே என்னதுங்க? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புக்கில் பார்த்தோமா, குவிந்து குவித்து. அப்போது இந்த மாதிரி சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். அப்போ நமக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற இடத்தையும் பார்த்து குறிப்பிட்டு சொல்லு அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், சூஸ் பண்ணி சொல்லிடலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து எந்த இடத்துக்கு வந்து பொருள் கரெக்டாக இருக்குங்கிறத தெரிஞ்சாதான் நம்மளால் சென்டென்ஸ் வந்து செலக்ட் பண்ண முடியும். ஒன்று சென்டென்ஸ் செலக்ட் பண்ணி கொடுக்கணும், இன்னொன்று கரெக்டாக ஃபிட் ஆகிற இடத்துல பொருத்தி சொல்லிடுன்னு சொல்லலாம். ஸோ பொருத்தி சொல்கிறது வந்து ஈஸியாக வந்து சொல்லிடலாம். ஏன்னா இந்த இடத்துல இந்த வேர்டு போட்டால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கண்டுபிடிக்கிறதா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதோட பொருள் எக்ஸாக்டாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இன்னொரு டைப் நமக்கு எப்படி கேட்கலாம்னா, இதோட பொருள் என்ன, இதோட பொருள் என்ன, ஜஸ்ட்டு சொல்லு போதும் அப்படின்னா, இப்போ பரி அப்படிங்கிறது வந்து இறங்கு, இந்த ரீ வந்து என்னதுங்க, அபகரி, அவங்கள்ட்ட வந்து பறிச்சுட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அபகரி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ எதுனாலுமே அதோட எக்ஸாக்ட் பொருள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ விலை விலை இதுவுமே இருவினைகளில் கேட்கப்படுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மயங்கொலியில் இருக்கிறதும் நமக்கு இங்கே கேட்கலாம். அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒழுங்காக படிச்சிட்டோம் அப்படின்னா இன்னொரு இடத்துக்கு நமக்கு ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இந்த விலை என்னதுங்க, பொருளோட மதிப்பு, இந்த விலை வந்து உண்டாக்குதல். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணிந்து பணித்து. சரிங்களா? ஸோ இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். ஓகேவா? ஸோ இறைவன்கிட்ட வந்து பணிந்து தான் செல்லணும்னு சொல்லிட்டு பெற்றோர் வந்து கட்டளைப்படுத்தி என்ன பண்ணியிருக்காங்க, கட்டளையிட்டு பணிச்சிருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். சரியா? அடுத்து வந்து பாருங்கள், மாறு மாற்றி அப்படின்னு இருக்கா. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றி கொண்டார். ஸோ நான் என்ன சொன்னேன், நீ மாறு அவனையும் மாற்று அப்படின்னு சொன்னேன். இங்கே சூப்பராக ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்த்துருவோம். அப்போ மாறு வேடத்தில் பரிசு பெற்ற உடனே அவங்களோட வேஷத்தை மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து பொருந்து பொறுத்து. ஸோ சரியான விடையை வந்து பொருத்திட்டு வேலையில் பொருந்து. பொருந்து அப்படிங்கிறது என்னது, ஃபிட் ஆயிக்கோ, அதுக்குள்ளே அதுக்கேற்ற மாதிரி நீ வந்து ஃபிட் ஆயிக்கோ அப்படிங்கிறது. இது வந்து ஆன்சரை பொறுத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இது அவ்வளோதான். அடுத்து வந்து பாருங்கள், அறுத்து அருந்து. ஸோ இது வந்து என்னது, கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எங்கே இருக்கோ அதெல்லாம் நான் தேடி தேடி கொடுத்துருக்கேன். ஆனால் நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம புக்கில் பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு 5-6 ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் இல்லையா, குவிந்து குவித்து, சேர்ந்து சேர்த்து, பணிந்து பணித்து, பொருந்து பொறுத்து, மாறு மாற்று, விரிந்தது விரித்தது. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தடவை நமக்கு ரிப்பீட்டட். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரேராக தான் இருந்திருக்கு. ஸோ இந்த புக்கில் இருந்தால் தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ டைம்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட் ஆயிருக்குது. ஸோ இந்த வீடியோ கிளாஸோட நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நியூ சிலபஸ் படி குரூப் 4 அண்ட் குரூப் 2க்கு வந்து Unit 1 தமிழ் வந்து கம்ப்ளீட்டாக டாப் டு பாட்டம் எங்கெங்கே இருக்கோ எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கும் நம்மளோட பேட்சில் வந்து ஜாயின் பண்ணணும். நம்ம கொடுக்கக்கூடிய ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல், இந்த மாதிரி ப்ரீவியஸாக கொஷின் ப்ராக்டிஸ் நோட்ஸ் அண்ட் வந்து ஸ்டடி மெட்டீரியல் 400, இப்போ ஒரு யூனிட்டுக்கு பார்த்திங்கன்னா 400 ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் பக்கம் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பர் எடுத்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.